அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கடேஷ் ரத்னா வீட்டுக்கு வந்திருக்காங்க. வெங்கடேஷ் முன்னாடி எல்லாரும் ஜாலியாக சந்தோஷமாக சிரித்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அக்காவுக்கு மாமா மேலே ரொம்ப பாசம் அதிகம், அதனால தான் செல்லமாக சண்டை போட்டுக்கிறாங்கன்னு சொல்கிறா கனி. ஏ இருடி வரேன்னு சொல்லிட்டு ரத்னா கனியை துரத்தி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஏ பிள்ளைகளை போது நிறுத்துங்கடி, மாப்பிள்ளைய உட்கார வச்சுட்டு அவங்க முன்னாடியே சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, கம்முன்னு இருங்கடிங்கிறாங்க சூடாமணி. மாமா அத்தை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க கூட எனக்கு வாய்ப்பு கொடுக்கல. எங்கள் மாமா அப்படியெல்லாம் பேசுவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இல்லை சாமி, அவங்க தானா பேசல, எல்லாம் அவர் பேச வச்சதே இந்த சவுந்தரபாண்டி தான். அதை புரிஞ்சுக்காம எங்க புள்ள உங்க மேல கோவப்பட்டா நீங்க அதை பெருசா எடுத்துக்காதீங்க மாப்பிள்ளைங்கிறாங்க சூடாமணி. சே ரத்னா கோவப்பட்டதுல தப்பே இல்லாத அந்த இடத்துல நான் இருந்திருந்தாலும் எனக்கே வெளியே போடான்னு சொல்ற அளவுக்கு தான் கோவம் வந்துச்சு. என்ன செய்யறது, அம்மா வேற கண்கலங்கி நின்னதேன்னு தான் நானும் அமைதியா இருந்துட்டேங்கிறாங்க வெங்கடேஷ். தப்பில்ல எங்க பேல தான், என்ன மன்னிச்சிடுங்கன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. அட என்ன மாப்பிள்ளை நீங்க எங்களை போய் கையெடுத்து கும்பிட்டு கையை கீழே போடுங்க. மாமா இது ரத்னா சொல்லி கொடுத்துருக்குது, தப்பு செஞ்சா கையெடுத்து கும்பிடணும்னு, அதை தான் நானும் செஞ்சேங்கிறாங்க வெங்கடேஷ். மாப்பிள்ளை அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, வருஷம் போட்டாச்சு, ரத்னாவோட கோவமும் தணிஞ்சு போச்சு, இனி அடுத்தது கல்யாணம் தானே. மாப்பிள்ளை உங்க வீட்டுல வந்து ஏதாவது பேசணுமான்னு கேட்கறாங்க வைகுண்டம். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமாமா, குறிச்ச தேதியிலேயே பத்திரிக்கை அடிச்ச மாதிரியே கல்யாணத்தை வச்சிடலாம், எல்லாரும் ரொம்ப சந்தோஷங்கிறாங்க. வெங்கடேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. பரணியும் சண்முகமும் வெகு வேகமாக உள்ள வர்றாங்க. ரே வீரா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்குறாங்க. அண்ணே நம்ம வீட்டில் பயங்கரமான உலக அதிசயம் நடந்தது, நீ கொஞ்சம் முன்னாடியே வரலைங்கிறாங்க கனி. ஆமாப்பா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ரத்னா மாப்பிள்ள வந்துட்டு போனா இருப்பாங்கிறாங்க சூடாமணி. இது ரத்னா மாப்பிள்ள வெங்கடேசு உள்ள வந்தாரா, எப்படி விட்டா உங்க பொண்ணுன்னு கேட்குறாங்க பரணி. அடிச்சு துரத்தாத குறைய வெளியே அனுப்புறதானே உங்க பொண்ணுங்கிறாங்க. யார் செஞ்ச புண்ணியமோ எப்படியோ மாப்பிள்ள வீட்டுக்கு வந்துட்டாரு, ரெண்டு பேரும் சந்தோஷமா வந்தாருங்க.
நாங்க
சேர்த்து வச்ச புண்ணியவனுக்கு கோடான கோடி நன்றிங்கிறாங்க வைகுண்டம்.
ஆமாமா
ஆமாம்மா கார்த்தால தான் முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டேன், சாயங்காலமே சேர்த்து வச்சுட்டா இருப்பாரு. முருகனோட கருணையே கருணை தான். ரத்னக்கா முருகனே நேர்ல வந்து பேசி முடிச்சு வச்சாராக்கா.
ஏய்
பாவண்டி அவரு பஸ் வர லேட் ஆகுமான்னு கேட்டாரு. என்ன கஷ்டப்பட்டாரு தெரியுமா என்னை கூட்டிட்டு வரக்கு. கோவத்துல நான் அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தேன். அப்பங்க பார்த்து ரெண்டு ஆட்டோக்காரங்க கொள்ளையில போக அவர் அடிக்க வந்துட்டாங்க தெரியுமா. ஏய் உனக்காக சப்போர்ட்டுக்கு வந்திருப்பாங்க, அவங்கள போய் திட்டுறீங்கிறாங்க பரணி. ஏ பரணி அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்றியா, விட்டா அவர் அடிச்சே கொண்டு இருப்பாங்க தெரியுமா, அவங்கள பாம்பு கண்ணை புடுங்கிறாங்க. ஏ ரத்னா எதுக்கு இம்பிட்டு கோவப்படுற, அவங்க ஒன்றும் பயங்கரமா வலிக்கிற மாதிரியே அடிச்சிருக்க மாட்டாங்களாங்கிறாங்க.
ஆமா
ஆமா அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு ரத்னா கேட்கறாங்க. அதுலயும் அந்த சிவப்பு சட்டக்காரர் ரொம்ப கோவக்காரன் தான், இருந்தாலும் மெதுவா தானே அடிச்சிருப்பாங்கிறாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டேன் சமூகம்னு ஓடக்கூடி சொல்றாங்க. அப்போ உங்க ரெண்டு பேர்த்து வேலை தானான்னு பரணி கேட்கறாங்க. மூணு பேர்த்து வேலைங்கிறாங்க. இருங்கடி உங்க என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லிட்டு ரத்னா தடி எடுத்துட்டு வராங்க. ஏய் அடிக்கிற வேலையெல்லாம் ஸ்கூல்ல வச்சுக்கோடி, இங்க வச்சுக்க.
கதை
வெங்கடேஷ் அடிக்க வந்தாங்களா, இவ காப்பாத்தினாலா? ஏண்டி எல்லாம் சாக்கு தானே, மனசுக்குள்ள இத்தனை ஆசையை வச்சுக்கிட்டு தானே கோவப்படுற மாதிரி நடிச்சேன். அம்மா உன் மாவ தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டால, அடுத்தது 60ஆம் கல்யாணத்தை பார்ப்போம், அதுக்கப்புறமா ரத்னா கல்யாணத்தை பார்க்கலாங்கிறாங்க சண்முகம். இல்லப்பா அதெல்லாம் வேண்டான்னு சொல்றாங்க சூடாமணி. அத்தே நீங்க எதுவும் பேசக்கூடாது. டேய் சண்முகம் நீ 60ஆம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கிறாங்க பரணி. பாத்திரக்கடைக்காரர் சவுந்தரபாண்டியை பார்க்கறதுக்கு வக்கீலை கூட்டிட்டு வந்திருக்காங்க. வக்கீல் சார் நீங்க சொல்ற ஐடியாவை நான் கேட்கறதா இல்லை, நான் சொல்றதை நீங்க செய்யுங்க. எது எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அதெல்லாம் நடந்துருச்சு. என் குடும்பமே எல்லாரும் அந்த வெறும்பைய பக்கம் போயிட்டாங்க. உனக்கு எம்பிட்டு காசு வேணும்னு சொல்லு வக்கீலே, நான் அள்ளி எறிகிறேன். ஐயா கோர்ட்ல அப்பீல் பண்ணிட்டேன் ஆனா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு ஆனா ஆவனா இன்னும் ஒன்னாம் கிளாஸ்லயே இருக்காது ஐயா வக்கீல்.
எனக்கு
மெயில் வேணுங்கிறாங்க. ஐயா சாட்சி வேற இருக்குதுங்கிறாங்க வக்கீல். அந்த சாட்சி இல்லைன்னா மெயில் வாங்கிடுவேன்னு கேட்கறாங்க சவுந்தரபாண்டி.
அந்த
சாட்சியே இல்லாம பண்ணிட்டேன் என்னங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா என்னை போட்டு தள்ள போறீங்களா? ஐயா வேண்டாம் ஐயா வேண்டாம் ஐயான்னு சாணியன் கெஞ்சுறாரு.
ஏய்
ஐயா உனக்கும் ஒன்றும் ஆகாது, நான் உன் முதலாளிடா, என் காலையே நாய் மாதிரி சுற்றி சுற்றி வருவேன், விசுவாசமான ஆளு நீங்கிறாங்க.
எம்பட்டு
ஆமாங்க ஐயா, உங்களுக்காக நான் உசுரையே வேணாலும் கொடுப்பேங்க ஐயா.
ஏ
சனியா உசுறு கொடுப்பேன் உசுறு கொடுப்பேங்கிறியே, அப்புறம் எதுக்குடா காலை சுற்றி வர? சரி நம்ம அப்புறம் பேசிக்கலான்ட்டு வக்கீல்கிட்ட பேசுறாங்க சவுந்தரபாண்டி. வக்கீலே இந்த கேஸை எடுத்து நடத்துங்க, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வருங்கிறாங்க. சரிங்கிறாங்க வக்கீலே. பாத்திரம் நீ தான் முக்கியமான விஷயம் செய்யணும். நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதை எழுதிக்கோ. வெளியில போனது இந்த நம்பருக்கு நீ போன பண்ணு.
ஐயா
யாருங்க ஐயா அதுங்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. நீ அவருக்கு உடனே போன பண்ணி சவுந்தரபாண்டிக்கு நான் உறவுக்காரன் ஐயா உங்ககிட்ட இதை சொல்ல சொன்னாங்கன்னு மட்டும் நீ சொல்லு. சம்மந்தி என்ன சொல்லணும் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. பாத்திரக்கடைக்காரரு சவுந்தரபாண்டி ரகசியமா சொல்றாங்க.
இதை
சொன்னீங்கன்னா போதும் அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. ஐயா இது எதுக்குங்க ஐயாங்கன்னு கேட்குறாங்க சனியன். சூடாமணி ரொம்ப நாளா உசுரோடு இருந்துட்டல்ல, அவ உசுரை எடுத்துட்டா யாருக்கும் தொந்தரவு இல்லை, நிம்மதியா இருக்கலாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சண்முகம் சோசியரை கூட்டிட்டு வந்து வைகுண்டத்துக்கிட்ட சொல்றாங்க. டேய் சண்முகம், ஏற்கனவே ரத்னாவுக்கு தான் நாள் குறிச்சாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு ஜோசியரை கூட்டி வந்தேன்னு கேட்குறாங்க. அப்போ அது ரத்னா கல்யாணத்துக்கு, இப்போ 60ஆம் கல்யாணத்துக்கு.
எப்ப
சண்முகம் நீ சொன்னா கேட்க மாட்டியா? ரத்னா கல்யாணத்துக்கே ஏகப்பட்ட வேலை கிடக்குது, இதுல 60ஆம் கல்யாணம் தேவைதானங்கிறாங்க சூடாமணி. ஆமா கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிழவனை தூக்கி மடியில வைங்கிற கதையா நம்ம வீட்டுல நடக்குது. மாமா நீங்க ரெண்டு பேரும் பேசவே கூடாது, இதெல்லாம் எங்களோட விருப்பம், நீங்க எதுவும் பேசக்கூடாதுங்கிறாங்க பரணி. அப்பா நான் உங்க கல்யாணத்தை பார்த்ததே இல்லை, பார்க்கணும்னு ஆசையா இருக்குப்பாங்கிறா கனி. ஏ கனி, நானும் இவங்க கல்யாணத்தை பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க சண்முகம்.
அண்ணே
சும்மா தான் சொல்றியா, அப்ப நீ எங்க போயிட்ட, கடைக்கு போயிட்டேன்னு கேட்குறாங்க கனி. எல்லாரும் கெக்க பக்கன்னு சிரிக்கிறாங்க. உங்க அண்ணன் கடலை முட்டை வாங்க போயிருந்தா அடி போவாங்களே போக்க தவளைங்கிறாங்க வைகுண்டம்.
ஆமா எப்போ
வாயை கொஞ்சம் அடக்கி கம்முன்னு இருப்பா அப்படிங்கிறாங்க. ஜோசியரை வர வச்சு நல்ல நாள் குறிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஜோசியரே
அப்பா அம்மாவுக்கு ஜாதகம் கிடையாது, நீங்க தான் பார்த்து நல்ல நாள் பார்த்து குறிச்சு கொடுக்கணும், அதுவும் ரத்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே நல்ல நாள் பார்க்கணுங்கிறாங்க சண்முகம். பேசா பார்த்துடலாங்கிறாங்க ஜோசியர். பாத்திர கடைக்காரரை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க கேரளாவில் வந்து. பாத்திர கடைக்காரரை பார்க்கறதுக்காக கேரளாவில இருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க.
பாத்திர
கடைக்காரர் ஒரு ஜெயிலருக்கு ஃபோன் பண்றாங்க. அந்த ஜெயிலர் சவுந்தரபாண்டி கிட்ட கொடுக்குறாங்க. ஐயா தட்சணை கொடுங்க, அப்பதான் போனை தருவேங்கிறாங்க. ஃபோன் பேசுறதுக்கு தட்சணையா குடு குடுன்னு வாங்குறாங்க. அப்பாடா எங்க அக்கா கருக்கு கரு நாக்கு, அவ சொன்ன மாதிரியே போன் பேசுறதுக்கே காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியதா இருக்குன்னு பேசுறாங்க. சமந்தி அந்த பையன் வந்துட்டான், அந்த போனை கொடுக்கட்டுமாங்கிறாங்க. உங்ககிட்ட என்ன பேச்ச, அவன் அந்த ஆள்கிட்ட கொடுங்குறாங்க.
சாரே
சொல்லுங்க சாருங்கிறாங்க. உங்க அப்பனை கொன்னாலே சூடாமணி அவ ஜெயில இருந்து வெளியில வந்திருக்கா.
நீயும்
உங்க அம்மாலும் அப்பனை பறி கொடுத்துட்டு நிக்கிறீங்க. ஆனா அந்த சூடாமணி அவ குடும்பத்தோடு வந்து சந்தோஷமா இருக்கா.
உனக்கு
கோவம் வருதா? வருது வருது. இங்க பாரு, அந்த சூடாமணிக்கு இப்ப 60ஆம் கல்யாணம் நடக்க போகுதான். அங்க என்னடா நீ உன் அப்பனுக்கு தவசம் பண்ணிட்டு இருக்க. சாரே இனி நான் பாத்துக்கிறேன், அந்த சூடாமணியை கண்டு தண்டமா வெட்டி போடுறேன், போனை வைக்கிட்டுமான்னு அந்த ரவுடி சொல்றாரு. சரிங்கிறாரு சவுந்தரபாண்டி. சண்முக வீட்டுல தேதியெல்லாம் குறிச்சு லிஸ்ட் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏய் தேதி குறிச்சதையெல்லாம் அத்தைக்கிட்ட சொல்லிட்டியா? ஏய் நான் தான் சொல்லணுமா, நீ சொல்லிடுங்கிறாங்க. ரத்னா தான் ஃபோன் பண்றாங்க பாக்கியத்துக்கு.
எசுக்கு
ஃபோன் எடுக்கிறாங்க. என்னக்கா ஏதாவது பிரச்சனையாங்கிறாங்க. அடி சும்மா ரெடி, எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு இப்பதான் ஜோசியர் வந்து நாள் குறிச்சிட்டு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க ரத்னா.
அடியே
நானும் கொடுத்தா இருக்கேன், இங்க பாரு எங்க அண்ணனோட 60ஆம் கல்யாணத்துக்கு நான் தான் அண்ணனுக்கும் மதனிக்கும் உங்க வேட்டி சட்டை எடுக்கணும், பாட்டுக்கு ஏதாவது எடுத்து வச்சிடாதீங்கிறாங்க பாக்கியம்.
நீங்க
அத்தை ஐயர் எடுத்தார் சொன்னாருங்கிறாங்க. யார் எடுத்தா என்ன, நான் எடுக்கிறதாண்டா முறை, அம்மாவே எடுத்துட்டோம், அதெல்லாம் சம்பிரதாயம் தானே.
ஏ
அம்மா நீ எப்போ வீட்டுக்கு வரேன்னு கேட்குறாங்க பரணி. நான் ரெடியாக தாண்டி இருக்கேன், உடனே வந்துடுவேன்.
நான்
என் அண்ணனோட 60ஆம் கல்யாணத்தில் ஏதாவது நான் தப்பு நடந்தது அப்புறம் நான் கோவப்பட்டுருவேன் பார்த்துக்கோங்கிறாங்க பாக்கியம்.
சரி
சரிடி நான் வச்சிடுறேன்னு பாக்கியம் ஃபோனை கட் பண்ணுறாங்க.
ஏ பிள்ளைகளா, எங்க கல்யாணம் கூட இப்படி ஆடம்பரமா நடக்கல, இப்போ எதுக்கு இம்புட்டு ஆடம்பரம்னு கேட்குறாங்க சௌடாமணி. ஆமாத்தா, நாங்களே எஸ்கேஎம் கோயிலில் மாலையை மாட்டிக்கிட்டோம். பாக்கியம் தான் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டு ஒரு 10-15 பேர் தான், ரொம்பவெல்லாம் கிடையாது.
அது போட்டா
ஆனா நீங்க என்னடானா 60ஆம் கல்யாணத்தை இவ்வளவு ஆடம்பரமா பண்றோங்கிறீங்களே, தானே கூட இழுக்குது, இதெல்லாம் தேவைதானாங்கிறாங்க.
செலவு
அப்பா உங்களுக்கு அப்பா யாருமே இல்லை, இப்போ 1க்கு 2 5 பேர் இருக்கோம் நாங்கள்.
சரி
இல்லை அம்பட்டு வேலையை நீங்களே இழுத்து போட்டுட்டு செஞ்சுட்டு இருக்கிறீங்களே, எனக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுங்குறாங்க வைகுண்டம். எப்போ இந்த விசேஷத்துல நீ தான்ப்பா மாப்பிள்ளை, நீ எதுவுமே செய்யக்கூடாதுங்கிற கனி. அடியே நீ ஒருத்தி போதும் என் மானத்தை வாங்குறதுக்குன்னு வைகுண்டம் சொல்லவும் சிரிக்கிறாங்க. முத்துப்பாண்டி கோயிலுக்கு வந்து சாமிக்கு முன்னாடி நின்று வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
எல்லாரும்
இதுக்கு முன்னாடி பெருசா உன்னை வந்து நான் கும்பிட்டதே இல்லை, எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்ததில்லை. அம்மா உடம்பு சரியில்லாத போது உன்னை ஒரு தடவை நினைச்சேன், ஒரே குழப்பமா இருக்கு.
எனக்கு
எங்க அப்பா நல்லவர் கிடையாது, நானும் அப்படித்தானே இருந்தேன், இருந்தாலும் அவர் தான் எனக்கு அப்பா, அவரை நான் எப்படி தண்டிப்பேன் சொல்லு பார்க்கலாம்.
என்ன எப்பவுமே
நானும் அவருக்கு உசுர் தான் சாமி, எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவர் தாங்க மாட்டார்.
அவரு
இப்ப நான் அடைச்சு வச்சிருக்கேன், அவரு பாவம், அவருக்கு உண்டான தண்டனையை நான் எடுத்து ஜெயில இருந்தா அவர் தாங்க மாட்டார் சாமின்னு முத்துப்பாண்டி வன வரைக்கும் வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இருக்கிறேன்
இந்த பக்கமா சண்முகம் வராங்க, கனியும் வீராவும் வந்திருக்காங்க.
கூடவே
அண்ணே இந்நேரத்துக்கு நம்ம எதுக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம்னு கனி கேட்கிறா. ஏண்டி கோயிலுக்கு எதுக்கடி வருவாங்க, சாமி கும்பிடுறதானுங்கிறாங்க வீரா. ஆனா இந்த நேரத்துல எல்லாம் நம்ம வந்ததே இல்லையே, நம்ம வீட்டுல விசேஷம் நடக்குதுல்ல, ஒருத்தர் பேர்லயே நம்ம அர்ச்சனை பண்ணணும்ல, அதுக்கு தான் கூட்டி வந்தேங்கிறாங்க.
ஏ ஓ
அப்படியா, சவுந்தரபாண்டி மாமாவை ஜெயிலில் அடைச்சு வச்சிருக்கோம்ல, அதுக்கு தான் நன்றி சொல்ல வந்தேன்னு நான் நினைச்சேங்கிறாங்க வீரா. அதுவும் தான் வீரா, நம்மளுக்கு சாமி எம்பிட்டு செஞ்சிருக்கு, அம்மா பேர்ல இருந்த கலங்கத்தை தொடச்சிருக்கு, ஊருக்குள்ள எல்லாரும் முன்னாடியும் கேடு கெட்ட சவுந்தரபாண்டி அவனை இப்போ ஜெயிலில் அடைச்சிருக்கு. அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் நடக்க போகுது, அப்புறம் மொத்தமா அந்த சவுந்தரபாண்டி ஜெயிலுக்கு போறான்.
அடுத்தது
அடுத்தது ரத்னா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்ல, அதுக்கு தான் சாமி கும்பிட வந்திருக்கோங்கிறாங்க சண்முகம். அண்ணே நீ சாமி கிட்ட என்ன கேட்பேன்னு கண்ணு கேட்கிற. அண்ணே இவளை பேச விட்டா அதிகமா பேசிட்டே போவா, அது அண்ணனுக்கும் சாமிக்கு இருக்கிற டீல். வாடி போய் சாமி கும்பிடலான்னு கூப்பிடுறாங்க வீரா. நான் போய் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வரேன், நீங்க 2 பேரும் உள்ள போங்கங்கிறாங்க. கனி அங்க கோயிலுக்கு முன்னாடி போறாங்க. முத்துப்பாண்டி சாமி கிட்ட பேசுற மாதிரி ஏதோ ஒரு சாமிநாதன் கிட்ட பேசுறாங்க. ஐயா எல்லாம் ரெடியா இருக்கு, நீங்க வேணாலும் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா முருகன் கிட்ட பேசுற மாதிரியே முத்துப்பாண்டி பேசுறாங்க.
சாமி
எங்க அப்பானா எனக்கு ரொம்ப உசுறு, எங்க அப்பாவுக்கு தண்டனை கிடைக்க கூடாது, அதுக்கு நீ தான் உதவி செய்யணும், புரியுதான்னு சொல்லிட்டு இருந்துட்டு திரும்பி பாக்குறாங்க. கனி நிக்கிறா. ஐயோ நம்ம பேசுனதெல்லாம் இவ கேட்டிருப்பாளான்னு முத்துப்பாண்டிக்கு பயம். நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு கனி அங்க ஓட்டமா ஓடுறாங்க. கனியை முத்துப்பாண்டி துரத்திக்கிட்டு வராங்க. கனி வேகமா வந்து சண்முகத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சண்முகம் முத்துப்பாண்டியை பார்த்து கேட்கறாங்க, டேய் ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிற, கனி எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடான்னு கேட்கறாங்க சண்முகம். சவுந்தரபாண்டி என் அப்பா தான் இருந்தாலும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக அவர் மேல பாவத்தை பண்ணிக்கிட்டே இருப்பாரு, அந்த பாவத்துக்கு நீயும் துணை போவியான்னு கேட்கறாங்க சண்முகம். எங்க அப்பாவுக்காக நான் எது செஞ்சாலும் தப்புன்னு தோணலை சண்முகங்கிறாங்க முத்துப்பாண்டி. துரோகமும் பாவமும் செய்யறது பெரிய தப்புன்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கறாங்க வீரா. டேய் வீரா, இவனுக்கு இவ அப்பனுக்கு இவங்க மட்டும் நல்லா இருந்தா போதும், மற்றவங்களாம் எக்கடு கெட்ட என்ன இவனுக்கு? ஆமா நான் அப்படித்தான் செய்வேன், எனக்கு எங்க அப்பானா ரொம்ப பிடிக்குங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஆமாமா ரொம்ப பிடிக்கும். ஏய் முத்துப்பாண்டி, நீ சாமி கிட்ட போய் 1000 வேண்டிக்கலாம், எங்க அப்பா எனக்கு உசுறு, எங்க அப்பனை நீ காப்பாத்து. அந்த சாமிக்கு தெரியும் என்ன தரணும் என்ன தரக்கூடாதுன்னு. ஆனா உன் அப்பனுக்காக நீ என்னதான் வேண்டிக்கிட்டாலும் அந்த சாமி என்ன கொடுக்குமோ அதுதான் கொடுக்குங்கிறாங்க சண்முகம். எது நான் வேண்டிக்கிட்டேனான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. ஆமா நீங்க வேண்டிக்கிட்டு இருந்ததையெல்லாம் நான் நின்று கேட்டுட்டு தான் இருந்தேங்கிறாங்க கனி. யாருக்கிட்டயோ பேசுனது தெரியாம முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்ததா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நான் தான் எங்க அண்ணன்கிட்ட வந்து நீங்க வேண்டிக்கிட்டது எல்லாம் சொன்னேன்னு சொல்றா கனி. ஆமாமா நான் அப்படித்தான் வேண்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கொய்யின்னு போயிடுறாரு.
லே வீரா, இவனை சொல்லி குத்தமில்ல, இவனோட வளர்ப்பு அப்படி. சரி, நம்ம அப்பா முருகன் நம்மளை கைவிட மாட்டான், அவனுக்கு தெரியுமில்ல எது குத்தம் எது நியாயம்னு. சரி வாங்க நம்ம போய் சாமி கும்பிடலான்னு போறாங்க சண்முகம்.
முத்து
பாண்டி வெகு வேகமா இருட்டில் வந்து 3 ரவுடிங்களை சந்திக்கிறாங்க.
சரி
சரி யாராவது பார்த்தா என்ன ஆகுறது, நான் தான் போன்ல சொன்னல தெளிவா சொன்னலங்கிறாங்க. சார் அதெல்லாம் புரிஞ்சது, இப்போ அமௌண்ட் கொடுங்கிறாங்க. இப்போதைக்கு இந்த பணத்தை வாங்கிக்கோங்க, ஆனா எக்காரணத்தை கொண்டு அந்த சனியை கோர்ட்டு பக்கமே வரக்கூடாது, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க. யாராவது இதுல கோர்ட்டை விட்டீங்க, பெண்டிங்ல இருக்கிற கேஸ் பூரா உங்க பேர்ல போட்டு எல்லாத்தையும் உள்ள தள்ளிடுவேன்.
ஓ
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தடவை ஜாமீன்ல வந்து போறதுக்கே உங்களுக்கு வாழ்க்கை பத்தாதுடாங்கிறாங்க முத்துப்பாண்டி. உங்களுக்கு என்ன சனியன் கோர்ட்டுக்கு வரக்கூடாது அவ்வளவுதானே, இதுக்கு நான் கேரண்டிங்கிற ஒரு ரவுடி. முத்துப்பாண்டி வீட்டில் பாக்கியம் லிஸ்ட் போட்டுட்டு இருக்கிறாங்க. 60ஆம் கல்யாணத்துக்கு என்னெல்லாம் தேவையோ சிவபாலனை எழுதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் முத்துப்பாண்டி உள்ள வர்றாங்க. வந்ததும் எஸ்கி தண்ணி கொடுக்குறாங்க.
பாண்டி
உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேங்கிறாங்க. ஏமா ஏதாவது செய்ய போறியாங்கிறாங்க. ஆமாப்பா, செய்முறை செய்ய வேண்டியதுக்கு தான் உன்னை எதிர்பார்த்தேன், உங்க அப்பா தான் இல்லைன்னு ஆயிப்போச்சுங்கிறாங்க பாக்கியம். இனிமே அவரோட இடத்துல இருந்து நீ தான்ப்பா செய்முறையெல்லாம் செய்யணுங்கிறாங்க. அம்மா அப்பா இருக்காரு, ஆனா ஜெயிலில் இருக்காரு. அடி ஆத்தி, நான் அப்படி சொல்ல வரல, அவர் இங்க இல்லையில, செய்முறை செய்ய வேண்டியதெல்லாம் நீ தான் செய்யணும்னு சொல்ல வந்த. இப்போ அவர் வீட்டில் இல்லையில, அதுக்காகத்தான் நான் சொன்னேங்கிறாங்க பாக்கியம்.
இனிமே
செய்முறை சடங்கு எல்லாமே நீ தான் செய்ய போற, எல்லாமே எடுத்து நீ தான் உங்க அப்பா இடத்துல இருந்து நிரப்ப போற.
என் அண்ணனுக்கும்
அண்ணனுக்கும் மதனிக்கும் 60ஆம் கல்யாணம் நடத்த போறாங்க, சண்முகமும் பரணியும் எடுத்து நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. எங்க அப்பாவும் அம்மாவும் தான் கல்யாணம் பெருசா கொண்டாட போறாங்கன்னு சொல்றாங்க எஸ்கே. சரி கொண்டாட்டும், அதுக்கு என்ன இப்போங்கிறாங்க முத்துப்பாண்டி.
ஏய் பாண்டி நீ.
நீ தானே அந்த இடத்துல இருந்து செய்முறை செய்யணுங்கிறாங்க பாக்கியம். இதுக்கு நான் வரணுமான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. ஏங்க நீங்க தாங்க முக்கியமா வரணும், எங்க அப்பாவுக்கு உங்க அப்பா மச்சனை மட்டும் இல்லை, உங்களுக்கு எங்க அப்பா தாய் மாமன், எல்லாமே தாண்டி அவர் தாண்டா உன் மாமனார், நீ தான் பார்க்கணுங்கிறாங்க. அம்மா ஸ்டேஷன்ல 1008 வேலை இருக்கு, என்னால எல்லாம் வர முடியாது, எல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி சொன்ன பதிலை கேட்டதும் எசக்கிய பொக்குன்னு ஆயிடுறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறது நாளை பார்க்கலாம்.